வணக்கம் மக்களே. 2015-16க்கான நிதி ஆண்டுல விஜய் அவர்கள் தாக்கல் பண்ண வருமான வரி கணக்குல புலிப்படத்துக்கு வாங்கின 15 கோடி ரூபாய் வருமானத்தை மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை அவருக்கு 1,50,00,000 ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. இந்த அபராதம் ரொம்ப காலதாமதமாக விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் தரப்புல நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிச்ச நீதிமன்றம் இந்த அபராதத்துக்கு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. இந்த வழக்குல தான் நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. வருமான வரித்துறை விதித்த அபராதம் சரியானது, 1,50,00,000 ரூபாய் விஜய் அவர்கள் வருமான வரித்துறைக்கு அபராதமாக கட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு நேற்று வந்திருக்கு. இந்த தீர்ப்பு வந்தது வருமான வரித்துறைக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, விஜய் அவர்களை தமிழக அரசியல் களத்தில் எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சிகளுக்கும் விஜய் அவர்களுடைய அரசியலுக்கு நம்மளோட கட்சி மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய கட்சிகளும் நேற்று முழுவதும் விஜய் அவர்களை ஒரு ஊழல்வாதியாக சித்தரிச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஊழல்வாதி இவர் எப்படி ஊழலே இல்லைன்னு பேச முடியும்? கிட்ட ஒரு வருமான வரியில ஊழல் பண்ணியிருக்காரு, 1.5 கோடி அபராதம் விதிச்சிருக்காங்க, இவர் எப்படி ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்க முடியும் அப்படின்னு கிட்டத்தட்ட விஜய் அவர்களை ஒரு ஊழல்வாதியாவே சித்தரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விஜயே ஒரு படி மேல போய் இவர் ஊழல்வாதின்னு பேசவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இது உண்மையிலுமே ஊழல் கணக்குல தான் வருமா? இந்த வருமான வரி வழக்குல நடந்தது என்ன? 2015 விஜய் அவர்கள் வீட்டுக்கு வருமான வரித்துறை சோதனைக்கு போனதுல இருந்து நேற்று தீர்ப்பு வந்த வரைக்கும் இந்த வழக்குல நடந்தது என்ன அப்படிங்கறது ரொம்ப டீட்டெயிலா இந்த வீடியோ நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்துட்டீங்கன்னா அதன் பிறகு விஜய் ஊழல்வாதியா இல்லையா, இந்த தீர்ப்புல, அதாவது இந்த வழக்குல வருமானத்துறை வழக்குல விஜய் சைடுல என்னென்ன தவறுகள் இருக்கு, அவர் உண்மையாலுமே ஊழல் பண்ணிருக்காரா, முதல்ல இது ஊழல் வழக்குல வருமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க ஃபர்ஸ்டே நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். செப்டம்பர் 30ஆம் தேதி 2015ஆம் தேதி விஜய் அவர்கள் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை ஈடுபடுறாங்க. அப்படி சோதனை ஈடுபடும் போது 2015-16க்கான நிதியாண்டுல விஜய் அவர்கள் ஒரு தாக்கல் பண்ண வருமான வரி கணக்குல 15 கோடி ரூபாய் புலிப்படத்துக்கு வாங்கின 15 கோடி ரூபாயில 5 கோடி ரூபாய் ரொக்கம் கணக்குல காட்டப்படலை. இந்த செய்திகள் எல்லாத்திலையுமே 15 கோடி ரூபாய் ஊதியத்தை வருமானத்தை விஜய் அவர்கள் மறைச்சிட்டாருன்னு சொல்றாங்க. அது கிடையாது. புலிப்படத்துக்கு வாங்கின 15 கோடி ரூபாய் சம்பளத்துல 5 கோடி ரூபாய் ரொக்கம் மட்டும் வருமான வரி கணக்குல வரல அப்படின்ற அதுக்கு சம்பந்தமான ஆவணங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் 2016 ஜூலை மாசம் அந்த வருமான வரி தாக்கலை சீர்திருத்தி திருத்தம் செய்து ரிவைஸ்டு ரிட்டர்ன் பண்றாரு. அதாவது ஆமாங்க வருமானம் வந்திருக்கு, அதை நான் வந்து ஏதோ தவறுதலான முறையில் அதை தவிர்த்துட்டேன், எனக்கு வருமானம் வந்தது உண்மைதான், அது வந்து எனக்கு மறதியாலோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் அது விடுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அந்த வருமானத்தை ஒத்துக்கிட்டு அதற்கும் சேர்த்து வரியை கட்டி முடிச்சிட்டாரு. அப்ப விஜய் அவர்களுக்கு படக்கூடிய வழக்கு வரி கட்டணம் கிடையாது, அவர் அதுக்கான வரியை கட்டிட்டாரு. அந்த வரி காலதாமதமாக கட்டினதுக்கான அபராத தொகை. 2017 டிசம்பர் மாதம் வருமான வரித்துறை அசஸ்மெண்ட் ஆர்டர் கொடுத்து அவருடைய வரித்தொகையை 38.20 லட்சம் கோடியாக உயர்த்துறாங்க. 2019 ஜூலைல வருமான வரித்துறை செக்ஷன் 263 அடிப்படையில் ஒரு ரிவைஸ்ட் நோட்டீஸ், ஒரு ரிவிஷன் நோட்டீஸை கொடுக்குறாங்க.
ஆனால் அதை இன்கம் டேக்ஸ் அப்பீலேட் ட்ரிபுனல் ஏற்கனவே இங்கே பெனால்ட்டிக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, இப்போ இந்த ரிவிஷன் நோட்டீஸ் தேவையில்லை அப்படின்னு அதை ரிஜெக்ட் பண்றாங்க. ஃபைனலா 2022 ஜூன் மாதம் விஜய் அவர்களுக்கு இந்த காலதாமதமாக வரி செலுத்தியதற்கு 1,50,00,000 ரூபாய் வரியாக அபராதமாக விதிக்கப்படுது. விஜய் தரப்புல இந்த அபராதத்தை நாங்க ஏத்துக்கிறோம், ஆனால் சட்டப்படி இந்த அபராதம் 2019 ஜூன் மாதமே விதிச்சிருக்கணும். ஆனா இவங்க ரொம்ப காலதாமதமாக இந்த அபராதத்தை விதிச்சிருக்காங்க, அதனால அபராத தொகையுமே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் இந்த அபராத தொகைக்கு இடைக்கால உத்தரவு கொடுக்குறாங்க. இந்த வழக்குல தான் நேற்று திரு ஜஸ்டிஸ் செந்தில்குமார் ராமமூர்த்தி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. செக்ஷன் 263 அடிப்படையில் ரிவிஷன் நோட்டீஸ் கரையான இடத்துக்கு கொடுத்துட்டாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடந்திருக்கு, அதனால இந்த அபராதம் விதித்தல எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. விஜய் தரப்புல செக்ஷன் 275 படி 2019 ஜூனுக்குள்ள இதுக்கான அபராத தொகையை எங்களுக்கு கொடுத்துருக்கணும், அது காலதாமதம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் விசாரிச்ச நீதிபதி சரியான நேரத்துக்குள்ளதான் அபராதம், அந்த ப்ராசஸ், அந்த சட்டத்துக்கு உட்பட்ட ப்ராசஸ்க்கு இவ்வளவு டைம் தேவைப்படுது, அதனால இந்த அபராதம் விதித்தல தவறு கிடையாது அப்படின்ற ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் இன்கம் டேக்ஸ் அப்பீலேட் ட்ரிபுனல்ல நீங்க மேல்முறையீடு பண்ணலாம், அதுக்கான எல்லா உரிமையும் விஜய் அவர்களுக்கு இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் நேற்று, அதாவது 2015 விஜய் அவர்கள் வீட்டுக்கு சோதனைக்கு போனதுல இருந்து நேற்று தீர்ப்பு வந்ததுக்கும் வரைக்கும் இந்த வழக்குல உண்டான முக்கியமான நகர்வுகள். இப்ப இந்த தீர்ப்பு வந்த உடனே விஜய் அவர்கள் ஊழல்வாதி, நான் சம்பாதிச்சதுக்கே வரி கட்ட முடியாம வரி ஏய்ப்பு செய்கிற வருமானத்தை மறைக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி நாட்டுக்கு ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்பாரு, விஜய் ஊழல்வாதி அப்படின்னு அவருடைய அரசியல் இமேஜை டேமேஜ் பண்றதுக்காக எல்லா கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது ஊழல் கணக்குல வருமானு கேட்டீங்கன்னா இது ஊழல் கிடையாது. ஊழல் அப்படிங்கிறது ஒரு கிரிமினல் ஊழல், ஒரு மணி லாண்டரி, ஒரு இடி சிபிஐ கீழ் வழக்குகள் பதிவு பண்றது தான் ஊழல்ல வரும். இது வந்து ஊழல் கிடையாது. இது வந்து கணக்கீட்டு முறை தவறு அல்லது டிடெக்ஷன் டிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வருமான வரி சட்ட மீறல், அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நடக்காம சில இடங்கள்ல இந்த சட்ட மீறல் நடந்திருக்கு, அதற்காக இந்த அபராத தொகை. அவர் வரி செலுத்திட்டாரு, ஆனால் அந்த வரியை காலதாமதமாக செலுத்தியிருக்காரு, எங்களுடைய சோதனைக்கு பிறகுதான் அந்த வரியை செலுத்தியிருக்காரு, அதனால இந்த சட்ட மீறலுக்காக அவருக்கு 1,50,00,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுது. இது ஊழல் கிடையாது. ஊழல்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கென்றையும் பதில் இருக்கு. டாஸ்மாக்ல 50 கோடி அடிச்சாங்கல்ல, அது ஊழல். பத்திரப்பதிவு துறையில 20,000 கோடி, எப்படி பத்திரப்பதிவுத்துறை 20,000 கோடி அடிச்சாங்கல்ல, அது ஊழல். மணல் குவாரியில 4,730 கோடி, உயர்கல்வி துறையில 1,500 கோடி, ஒப்பந்தம் மற்றும் அரசு பணிகள்ல நம்ம அமைச்சர் கே அடிச்ச 1020 கோடி. அண்ட் இந்து சமயத்துறையில நம்ம சேகர் பாபு அவர்கள் அடிச்ச 1000 கோடி. இது எல்லாம் தான் ஊழல் வழக்குல வரும். விஜய் அவர்களுக்கு நடந்தது, விஜய் அவர்கள் வருமான வரித்துறை மூலமாக அபராதம் கொடுக்கப்பட்டது. அவர் வருமான வரி சட்ட மீறல் பண்ணியிருக்காரு, அந்த ஆக்டை அவர் மீறிட்டாரு. அதற்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய அபராத தொகை மட்டும்தான். திரும்ப ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன், விஜய் அவர்களுக்கு இப்ப கொடுக்கப்பட்டது வரி கட்ட சொல்லி கிடையாது. அவர் அந்த வரியை கட்டிட்டாரு, ஆனா கால தாமதமா கட்டியிருக்காரு. அதற்கு விதிக்கப்பட்ட அபராத தொகை தான் இந்த 1,50,00,000 ரூபாய்.
சரியா வரி கட்டவர் ரஜினிகாந்த். அப்படி அமிதாப் பச்சன் இருக்காரு, ஒயிட்லேயே வாங்கி ஒயிட்லேயே கட்டியிருக்காரு. மம்முட்டி எல்லாம் சொல்லலாம். இங்க நடிகர் அஜித்குமார் அவர்கள் ஒயிட்லேயே வாங்கி ஒயிட்லேயே கட்டுவார்.
இது உண்மையானு கேட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். எப்போதும் போல சாட்டை துரைமுருகன் விஜய் அவர்கள் மீது அவதூறு பரப்பதற்கும் பொய் கருத்துக்களை தான் முன் வச்சிருக்காரு. ரஜினி அவர்களுக்கும் இந்த சம்பவம் நடந்திருக்கு. 2002ல இருந்து 2005 வரைக்கும் அவருடைய வருமானத்தை மறைச்சதாக அவருக்கு 66 லட்சம் ரூபாய் வருமான வரித்துறை வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. நடிகர் அஜித் அவர்களுக்கு 1999ல இருந்து 2002 வரைக்கும் அவர் முறையான வருமானத்தை கணக்கு காட்டல அப்படின்னு அவருக்கு செக்ஷன் 158 PL படி அவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அஜித் தரப்புல இருந்து டிஸ்க்ளோஸ்ட் இன்கம் அப்படின்னு அதை நில்லா ஃபைல் பண்ணியிருக்காங்க. 2011ல மம்புட்டி அவர்கள் கிட்டத்தட்ட 30 கோடிக்கு அன்டிஸ்க்ளோஸ்ட் அசட் வச்சிருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம அமிதாப் பச்சன் அவர்கள் கோன் பனேகா குரோபதி அப்படின்னு ஒரு ஷோ நடத்தலாம் நினைக்கிறேன். எஸ், கோன் பனேகா குரோபதி அப்படின்ற ஒரு ஷோல அவர் கொடுக்கப்பட்ட வருமானத்தை மறைச்சதா அவருக்கு 1,66,00,000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. இது எல்லாமே வரி ஏய்ப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நம்ம வரி ஏய்ப்புன்னு சொல்லிட முடியாது. பெரிய பெரிய நிறுவனங்களை வச்சு நடத்தக்கூடியவங்களுக்குலாம் தெரியும், ஒரு பில்லை ஒரு மாசம் நம்ம ஃபைல் பண்ணும்போது ஒரு பில்லை தவறுதலாவோ ஏதோ ஒரு காரணம் அந்த பில்லை நம்ம தவறுதலா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது எப்படி நமக்கு தெரிஞ்சும், திரும்ப டேட்டா நம்ம காட்டிடும். அப்படி டேட்டா காட்டி அந்த பில்லை நம்ம லேட்டா ஃபைல் பண்ணும்போது அதற்கு ஒரு அபராதம் இன்கம் டேக்ஸ் வருமானத்துறை சார்பாக நமக்கு விதிக்கப்படும். இது வரி ஏய்ப்பு கிடையாது. இதை வரி கணக்கீட்டு முறையில் தவறு, டிடெக்ஷன் ஆஃப் டிலே அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரல, அவர் நடிகரா மட்டும் இருந்தா மொத்த அரசியல் கட்சியுமே சேர்ந்து விஜய்க்கு ஆதரவாகவும் இன்கம் டேக்ஸ் ஆபீஸ் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் பேசியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தனால, அதுவும் ஊழல் எதிர்த்து நான் அரசியல் பண்ண போறேன், இங்க இருக்கக்கூடிய கட்சி எல்லாமே ஊழல் கட்சி, நான் ஊழல் இல்லாத கட்சி ஆட்சி பண்ண போறேன், எனக்கு ஊழல் பண்ற அவசியம் கிடையாது அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியதுக்கு பிறகு இப்படி ஒரு தீர்ப்பு வரவும் விஜய் அவர்கள் ஊழல்வாதி, அவர் சம்பாதிச்சதுக்கு அவரே வரி கட்டல, அவர் சம்பாதிச்ச மறைக்கிறாரு, இவ்வளவு பெரிய ஊழல்வாதியா இருக்க இவர் எப்படி ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு விஜய் அவருடைய அரசியல் இமேஜை டேமேஜ் பண்றதுக்காக மட்டுமே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு உட்கார்ந்து கூப்பாடு போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நான் திரும்ப ஒரு தெளிவா சொல்லிக்கிறேன், இது ஊழல் கிடையாது, இது வருமான வரி சட்ட மீறல். இது தவறுதலாகவும் நடந்திருக்கலாம், தெரிஞ்சும் நடந்திருக்கலாம், ஆனால் இதுவும் ஊழலும் ஒன்று கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நான் உங்கள்ட்ட சொல்லிக்கிறேன். இப்போ நீங்க வீடியோவை ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. 2015 இன்கம் டாக்ஸ் ரைடு ஆரம்பிச்சிலிருந்து தீர்ப்பு வந்த வரைக்கும் இதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.